அனைத்து கிளைகளிலும் மாவட்டங்களிலும் அவர்கள் நினைவை போற்றுகிற வகையிலே மலரஞ்சலி நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று மாநில கட்சி மலரஞ்சலி செலுத்துகிற இந்த கூட்டத்திற்கு கட்சியின் மாவட்ட குழுவினுடைய துணை செயலாளர் தோழர் ஜேம்ஸ் அவர்கள் தலைமையேற்று நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தாப்பாவுடைய உணர்வுகள் நம்மை உயர்த்திய கம்யூனிஸ்டுகளாக வாழ்வதற்கும் உயர்த்துவதற்கும் ஈடுபாடு செய்வதற்கும் அவருடைய பங்களிப்பு என்பது அளப்பறையாதது. ஒருமித்த தஞ்சையின் மாவட்ட செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து மறைந்த தோழர் காத்தமுத்து நினைவு நாளையும் இன்றைய தினத்தில் நமது கட்சியினுடைய மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நாம் இந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஒட்டி தோழர் கட்சியினுடைய மாநில பொருளாளர் அன்பு தோழர் ஆறுமுகம் அவர்கள் தங்களிடத்தில் பேசுவார்.
விரைவுரையாளராக பணியாற்றிய போது தாப்பா அவர்களை எப்படியாவது கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும் கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்பதற்கான முறையில் கோவையில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய முதல் மாவட்ட மாநாடு நடைபெற்ற போது தோழர் தா.பா அவர்களை கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பொதுச் செயலாளராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் சென்னையில் குடியேறி வழக்கறிஞர் தொழிலையும் கைவிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முழுநேர ஊழியராக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை இந்த மண்ணில் வேரூன்றச் செய்வதற்கான முறையில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பாடுபட்டார்கள் என்ற செய்தி அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். பல சோசியலிச நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார். பல பல புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினுடைய மாநாட்டினை சேலத்திலே நடத்திய போது ஒரு எழுச்சிமிக்க மாநாடாக நடத்துவதில் அவருடைய பங்களிப்பு சிறப்பாக அமைந்தது என்பது நம்முடைய இயக்கத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் நன்கு தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
அவரை பற்றி சில விமர்சனங்கள் இருந்தாலும் கூட தோழர் தா.பா அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில், லட்சியத்தில் உறுதியாக தன்னுடைய மறைவு காலம் வரை செயல்பட்டார்கள் என்பதில் யாருக்கும் ஐயம் இருக்க முடியாது. இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மதுரை மாவட்ட செயலாளர், சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர், இப்படி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களாக பணியாற்றி உழைக்கின்ற வர்க்கத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட பணியாற்றிய மாநில தலைவர்களும் அவரும் ஒருவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோதுதான் மரியாதைக்குரிய ராஜீவ் காந்தி அவர்கள் சென்னையிலே நடைபெறுகின்ற ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வந்தபோது நாடாளுமன்ற தேர்தலும் அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராஜீவ் காந்தியினுடைய ஆங்கில உரை உரையை தமிழில் மொழிபெயர்த்து பேசுவதற்கான முறையில் அவரை அழைக்கப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி காட்டுத்தீ போல இந்திய நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பரிய பரவிய செய்தியை நாம் மறக்க முடியாது. அதில் ராகுல் காந்தி இன்னும் சிலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். தோழர் தா.பா அவர்களுக்கு அவர்கள் மறையும் வரை அவர் மீது பாய்ந்த குண்டு வெளியே எடுக்கவே முடியவில்லை. அதை வைத்துக் கொண்டுதான் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே தொடர்ந்து பணியாற்றினார்கள். அவருடைய பேச்சு திறமை, ஆற்றல், எழுத்து திறமை, மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களே, தோழர் கே டி ராஜனுடைய நகைச்சுவையான பேச்சை கேட்பதற்கு அண்ணாவை நின்று கேட்பேன் என்று ஒரு செய்தியிலே வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அதே போல கலைஞர் அவர்களும் தோழர் தாப்பாவுடைய பொதுக்கூட்ட மேடை பேச்சு, கருத்தரங்களில் கலந்து கொண்டு பேசக்கூடிய பேச்சு, பட்டிமன்றத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பேச்சுகள் முழுமையும் அண்ணா உட்பட, குன்றக்கடிகள் அடிகளார் உட்பட இன்னும் பல்வேறு தலைவர்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய விவரங்கள் இருக்கின்றது. விவரங்கள் அநேகமாக அவரை போல நினைவாற்றலோடு சொல்லக்கூடிய தலைவர்கள் தமிழகத்திலே இப்பொழுது இல்லை என்றுதான் என்னால் சொல்ல முடியும். ஒரு கம்ப்யூட்டர் மூளை மூளை சரளமாக வெளிப்படையாகவே எந்த இடத்திலும் கமா ஃபுல் ஸ்டாப் இல்லாமல் தொடர்ச்சியாக அப்படியே வந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு தாப்பாவுடைய இழப்பு என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, சோசியலிச இயக்கத்திற்கு மட்டுமல்ல, இடதுசாரி கட்சியினுடைய இயக்கத்திற்கு மட்டுமல்ல, இந்த நாட்டில் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு மிகப்பெரிய பேரிழப்பு என்றுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூன்றாண்டு காலம் மூன்று முறை மாநில செயலாளராக இருந்தபோது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பலத்தை உயர்த்துவதற்கான முறையில் தனக்கே உரிய பாணியில் பேச்சுவார்த்தை நடத்துவது, தொகுதிகளை பெறுவது, பெற்ற தொகுதிகளை வெற்றி பெறச் செய்வது போன்றிருக்கக்கூடிய நடவடிக்கைகளில் அவருடைய ஈடுபாடு மட்டுமல்ல, சாதாரணமாக உள்ளாட்சி அமைப்புகளில் நடைபெறக்கூடிய தேர்தலில் கூட தாப்பாவுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்தது. தோழர் மௌனசாமி அவர்கள் கண்ணம்பாளையம் பேரூராட்சி மன்றத்தினுடைய மூன்று முறை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் உள்ளாட்சி அமைப்பிலே போட்டியிடுகிறார் என்பது போல் நினைக்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கதிரை வாழ் சின்னத்திலே போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளர், அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்கான முறையிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதே போல தொகுதி உடன்பாடு ஏற்படாத நேரத்தில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் புருஷோத்தமன் அவர்கள் தனி மேடையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனியாக போட்டியிடும் என்று சொல்லி கூட்டணி ஏற்பட்டிருந்தாலும் கூட தனியாக போட்டியிடும் என்று சொல்லி அறிவித்த நேரத்தில் அந்த தேர்தல் பிரச்சாரத்திலும் ஈடுபட்ட தலைவர் தோழர் தா. பாண்டியன் அவர்கள், அவர் இதுவரை ஆற்றியிருக்கக்கூடிய பங்களிப்பு என்பது சாதாரண பங்களிப்பு அல்ல. கடைசியாக அவர் சக்கர நாற்காலியில் வந்தபோதும் கூட கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இன்னும் மாநிலத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டார்கள். கடைசி எழுச்சி மாநாடு மதுரையிலே நடைபெற்ற போது நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக வந்தார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய அந்த எழுச்சி மிகு அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்றினார். ஒரு பத்து பதினைந்து நிமிடம் மட்டுமே உரையாற்ற முடிந்தது. நான் உயிரோடு இருக்கும் வரை சக்கர நாற்காலியிலே வந்து இந்த நாட்டினுடைய இந்த மத்தியிலே ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதவாத சக்திகளை வீழ்த்துவதற்கு என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் போராடுவேன், அதற்காக நான் மக்களை திரட்டுவேன் என்று கடைசியாக ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் நம்மிடையே இல்லை. மறைந்து மூன்று ஆண்டுகள் அவருடைய நினைவு நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலும் நடைபெற இருக்கின்றது.
அவர் மதுரையில் நடைபெற்ற அந்த எழுச்சிமிகு மாநாட்டில் அவர் என்ன உரையாற்றினாரோ உரையை நம் மனதிலே வைத்துக் கொண்டு இப்பொழுது நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வகுப்புவாத சக்திகளை வெளியேற்றுவதற்கும் அப்புறப்படுத்துவதற்கும் இந்திய நாட்டினுடைய இந்திய கூட்டணி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற கூட்டணியை வெற்றி பெறுவது செய்வதற்கான முறையில் நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் தோழர் தாப்பா அவர்களுக்கு செய்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்று சொல்லி தோழர் காத்தமுத்து அவர்கள் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், மறைந்த தலைவர் சீனிவாச ராவ் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் சாணிப்பால் சவுக்கடி நடைபெற்ற போது அதை எதிர்த்து போராடி சீனிவாச ராவ் அவர்களோடு சேர்ந்து இணைந்து போராடி வெற்றி கண்டவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே போல திருநெல்வேலி மாவட்டம், திருச்சி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தோழர் பாலதண்டாயுதம் அவர்கள், அப்படி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற நாடாளுமன்றத்திற்கும் இணைந்து நடைபெற்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தோழர் காத்தமுத்து அவர்களுடைய உரையை நம்முடைய கட்சி மறுபிரசுரம் செய்திருக்கின்றது. காவிரி நீர் பங்கீட்டு பிரச்சனையில் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து அதை நிறைவேற்ற வேண்டும், கர்நாடக அரசுடைய பிடிவாத குணத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்கான முறையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டே இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காவிரி நீர் பிரச்சனை சம்பந்தமாக ஏற்பட்ட உடன்பாடு நமக்கு கொடுக்கக்கூடிய பங்கீட்டை முறையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துடைய விவசாயிகளுடைய அந்த குறைகளை நீக்குவதற்கு, விவசாயத்தை பெருக்குவதற்கு அவர் ஆற்றிய உரை என்பது இன்றைக்கும் மறக்க முடியாத உரையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு போராளி, சாதாரணமான குடும்பத்திலே பிறந்தவர். இன்றைக்கும் அவர் எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைக்கும் தோழர் காத்தமுத்துடைய குடும்பம் என்று சொல்லுவது என்பது சாதாரணமாக ஒரு ஒரு ஒன்றியத்தில் ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைய தினம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு கண்ணுக்கு முன்னாலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவத்தை பார்க்க முடியும். இன்றைக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அவர் மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்தபோது, தேசிய குழு உறுப்பினராக இருந்தபோது தமிழகத்திலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்டுப்பாட்டு குழு தலைவராக யார் வர வேண்டும் என்று ஆகப்பெரும் தலைவர்கள் M K Kettiraju, M V Sundaram, பா சுப்பையா இது போன்றிருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் செயற்குழு நிர்வாகக் குழுவில் கலந்து கொண்டிருந்த போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்டுப்பாட்டான ஒரு கட்சியாக வர வேண்டும் என்று சொன்னால், அப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொன்னால் கட்டுப்பாட்டு குழுவினுடைய தலைவராக தோழர் காத்தமுத்து அவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்முடைய கட்சியை வழிநடத்திய பெருமை அந்த கட்டுப்பாட்டு குழுவிற்கே இருக்கக்கூடிய அந்த தன்மையோடு வழிநடத்திய பெருமை இன்றைக்கும் எனக்கு நினைவிலே உண்டு. நான் இதை குறிப்பிட்டு சொல்வதற்கு ஒரு காரணம், நம்முடைய கோவை மாவட்டத்தில் ஒரு நிகழ்வு நடைபெற்றது. கோவை ஜில்லா மின்தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட கவுன்சில் கூட்டம் இல்ல, மகாசபை பேரூரில் நடைபெற்றது. பேரூரில் நடைபெற்ற போது கோவை ஜில்லா மின்தொழிலாளர் சங்கத்துடைய செயலாளர்களில் ஒருவராக இருந்த மரியாதைக்குரிய தோழர் கே எஸ் வாசுதேவன் அவர்கள் மறைந்து விட்டார். செயலாளர் அவர் மீது சில ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மகாசபையில் மகாசபை பிரதிநிதிகளால் தோழர் கே எஸ் வாசுதேவன் அவர்களை பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கவில்லை. தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் தோழர் கே எஸ் வாசுதேவன் அவர்கள் கட்டுப்பாட்டு குழுவிற்கு கட்டுப்பாட்டு குழுவிற்கு நான் ஒரு முழு நேர ஊழியர், தொழிற்சங்கத்தில் முழு நேர ஊழியர், என் மீது எடுத்திருக்கக்கூடிய என்னை மகாசபை என்னை நிராகரித்து விட்டது, எனவே இது சம்பந்தமாக நீங்கள் நியாயமான ஒரு தீர்ப்பினை அளிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கட்டுப்பாட்டு குழுவிற்கு அப்பீல் செய்த போது தோழர் காத்தமுத்து அவர்கள் கொடுத்த தீர்ப்பு என்பது என்பது இன்றைக்கும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஸ்தாபன கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு ஒரு வெகுஜன அரங்கத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு முழு நேர ஊழியர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், அந்த செயல்பாட்டிற்கு உட்பட்டு வராவிட்டால் அவர் மீது எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் ஒரு மகாசபையை வைத்து அவரை நீக்கியதுங்கிற முறை தேர்ந்தெடுக்காமல் எடுத்த எடுக்காத முறை சரியல்ல. எனவே தொழிற்சங்கத்திலேயே மீண்டும் அவருக்கு மாவட்ட குழு கூடி பொறுப்பு வைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் பல்வேறு காரணங்களை கடந்த காலங்களில் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் இருந்தபோது எடுத்த பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லி கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது இன்றைக்கும் நம்முடைய மாநிலத்தில் சிறப்பான ஒரு தீர்ப்பாக இருந்தது. கட்டுப்பாட்டு குழு தலைவர் இப்படி பல்வேறு பொறுப்புகளை ஏற்று செயல்படுத்திய ஒரு அருமை தலைவர் காத்தமுத்து அவர்களும் அவருடைய நினைவு நாள் இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் கோவை மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோவை மாவட்ட குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர்கள் வழியில் தோழர் காத்தமுத்துவர்கள் நாடாளுமன்றத்தில் விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளர்களுக்காக சாணிப்பால் சவுக்கடி எதிர்த்து போராடி வெற்றி கண்ட அந்த உத்தம தலைவர் நாடாளுமன்றத்திலே எப்படி உரையாற்றினாரோ, மக்களை தட்டி எழுப்பினாரோ, அதே போல பாண்டியன் அவர்களும் உழைக்கின்ற வர்க்கத்திற்காக, இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தோழருடைய இரண்டு பேருடைய நினைவாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வகுப்புவாத கட்சியான, பிளவுவாத கட்சியான, குறைந்த மைனாரிட்டி சமூகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். நாட்டில் ஜனநாயகம் கிடைக்க வேண்டும். நாட்டில் குடியரசு அமைக்க வேண்டும். நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற முறையிலே நாம் அவர்கள் மீது நம்பிக்கையோடு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றியினை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட குழுவின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றி.